Manjal Pongal செய்முறை. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நாலு கப்பு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலாக வந்து தேவையான உப்பு, இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து ரெடி பண்ணி அதை ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது தாளக குழம்பு செய்முறை. காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்துன்னு இருக்கும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டிய சாமான்லாம் என்னென்னவோ அதை வறுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வரமிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, எள்ளு, அதுக்கப்புறம் தேங்காய் இதை நல்லா வறுத்துக்கணும். வறுத்தது ஆறுனதுக்கப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லா வெந்திருக்குமா, அதில் தேவையான புளி தண்ணி, சின்ன லெமன் சைஸில் புளி கரைச்சி வச்சுருப்போம். அந்த புளி தண்ணியும் விட்டுட்டு நல்லா புளியோட பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். அப்போ தேவையான உப்பையும் போட்டுருங்க, கொஞ்சம் வெல்லமும் போட்டுருங்க. சேர்த்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரணும். அது கொதிக்கிறதுக்குள்ள இந்த பக்கம் பேனில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஒரு கால் கப்புக்கு தேங்காயை போட்டு நல்லா செவக்க வறுத்து அதையும் அதோட சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தாளக குழம்பு ரெடி. ஸோ Manjal Pongal Thalaga Kuzhambu ரெடி.